World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாக, சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் குடும்பம் சார்பாக தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் இந்த மூன்றாவது ஜோதிட குடும்ப ஆண்டு விழா மற்றும் பட்டமளிப்பு விழாவில் சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் நிறுவனர் பெருமதிப்புக்குரிய வாஸ்து வித்தகர் பரணி பாரதி ஐயா மேடையில் வந்து நம்முடைய குருநாதரை சிறப்பு செய்ய ஆசைப்படுகின்றார். உங்கள் கரவொலியோடு உயர் திரு வாஸ்து வித்தகர் பரணி பாரதி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
கண்ணுப்பட போகுதையா சின்ன கவுண்டரே, கண்ணுப்பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே.
தங்கபாண்டியன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். வேணுகோபால் ஐயா மற்றும் கோவை ஜோதிடர் குடும்ப நல சங்கத்திற்கான காணொலி 1 by 1.
ஜோதிடர் நலம் பெற, ஜோதிடர் இடர் குறைக்க, ஜோதிடம் வளர்க்க உதயமாகிய சங்கம். நலமுடன் பல நல்லோர்களை இணைத்த பெருஞ்சங்கம். துன்பப்படும் ஜோதிடர்களுக்கு துயர் துடைக்க படையெடுத்த முதல் சங்கம். கோவை பெற்ற குடும்ப நலச்சங்கம். ஒன்றிணைந்தால் உயர்வுண்டு, உம்முடன் இணைந்தால் அனைவருக்கும் வளர்ச்சியுண்டு. கோவை நலச்சங்க நிர்வாகிகள் தங்கபாண்டி ஐயாவின் பாதையை தனது பாதையாக்கி பயணித்து வரும் உயர் திரு சரவணம்பட்டி வேணுகோபால் ஐயா அவர்களையும், வாஸ்துவில் பல வகையான சூட்சுமங்களை கையாளக்கூடிய உயர் திரு சோமனூர் பாலச்சந்திரன் ஐயா அவர்களையும் சிறப்பு விருந்தினர்களாக வரவேற்பதில் பெருமை கொள்கிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
ஆட்டையாம்பட்டி ஈஸ்வரன் ஐயா அவர்களுக்கான காணொலி 29.
இளமை எனும் தோட்டத்தில் இன்று பூத்த பூவாய் நீங்கள் ஜோதிடத்திற்கு கிடைத்த இன்பமான இன்பமே. சேவையை செயலில் காட்டும் கால புருஷனே, காலம் தாழ்த்தாமல் தாங்கி பிடிக்கும் தாமரையே, தங்கம் போன்று மின்னும் மின்னலே, மின்மினி பூச்சியாய் மிதக்கும் மிதவையே, இயற்றவரை இயந்திரமாக இயக்கும் இயக்கமே, இறுதியின் வடிவமே, உறுதியின் உள்ளமே, சுவாசிக்கும் மூச்சுக்காற்றில் ஜோதிடத்தை சுவாசிக்கும் சுமை வேந்தனே, இனிமையாய் பழகும் பழக்கம் கொண்ட பாரி வேந்தனே, பள்ளி பாளைய சங்கத்தின் தலைவரே, ஆட்டையாம்பட்டி ஈஸ்வரன் ஐயா என்றாலே ஆடிப்போகும் ஜோதிட உலகில் பலரின் இதயம். எப்படி எடுத்தாலும் பலன் சொல்லும் ஞான சொர்க்கமே. உங்களை புகழ்வதற்கு வார்த்தைகளே இல்லை எங்களிடம். உயர் திரு ஆட்டையாம்பட்டி ஈஸ்வரன் ஐயா அவர்களை சிறப்பு விருந்தினராக வரவேற்பதில் பெருமை கொள்கிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
பள்ளிப்பாளையம் ஜோதிட சங்கத்தின் சார்பாக வந்திருக்கக்கூடிய நண்பர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். பள்ளிப்பாளையம் ஜோதிட சங்கத்தின் சார்பாக வந்திருக்கக்கூடியவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
ஜோதிடத்தின் தாய் சங்கம் 33 ஆண்டுகள் தொடர் ஜோதிட கருத்தரங்கங்கள் மற்றும் மாநாடுகள் கண்ட சங்கம். இன்று பள்ளிப்பாளையம் என்றாலே ஜோதிடம் என்றாகிவிட்டது. காரணம், தாய் தந்தை வழியில் இன்று பல கிளைகளாக ஜோதிட பயணங்கள். பள்ளிப்பாளையம் சங்கத்தில் பேசினால்தான் அவர் ஜோதிடராக அங்கீகரிக்கப்படுவார் என்ற பெருமையை கொண்ட சங்கம். பல ஜோதிட சிங்கங்கள் தங்கள் கர்ஜனையை வழங்கிய சங்கம். பல தலைவர்களை கடந்து இன்று உயர் திரு ஈஸ்வரன் ஐயா அவர்களால் திறம்பட செயல்படும் உன்னத சங்கம். எங்கள் முன்னோடி சங்கத்தை கௌரவம் செய்வதை பெருமையாக எண்ணுகிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
ஆட்டையாம்பட்டி ஈஸ்வர ஐயா அவர்களை கௌரவிக்கக்கூடிய தருணம் இது. அவர்களுடனே சேர்ந்து பள்ளிப்பாளையம் ஜோதிட சங்க உறுப்பினர்களையும் இப்பொழுது கௌரவிக்கின்றோம். இதனைத் தொடர்ந்து ஆட்டையாம்பட்டி ஈஸ்வரன் ஐயா நம்மிடையே 5 மணித்துளிகள் உரையாற்றுவார்கள்.
இப்பொழுது நம்மிடையே ஆட்டையாம்பட்டி ஈஸ்வரன் ஐயா உரையாற்றுவார்கள்.
வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோதிட ஒற்றுமை. இந்த நிகழ்ச்சியினை மூன்றாம் ஆண்டாக நடத்தி கொண்டிருக்கின்ற தர்மசாஸ்திரா அறக்கட்டளை என்னுடைய நிறுவனர் ஐயா மணிகண்டராஜா அவர்களுக்கும், எனக்கு முன்னாலே பேசியவர்களுக்கும், எனக்கு பின்னாலே பேசக்கூடிய அத்தனை ஜோதிட பிரமாக்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பள்ளிப்பாளையத்தில் 1991ஆம் ஆண்டிலிருந்து இன்றைய நாள் வாரை பள்ளிப்பாளையம் ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் அந்த சங்கத்திலே பேசியவர்களெல்லாம் இன்னைக்கு பருந்து போல உயர பறந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்களெல்லாம் 1991இல் இந்த மைக்கை பிடிச்சவங்க இதுவரையிலும் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வாய்ப்பினை எனக்கு முன்னாலே இருந்த நல்ல உள்ளங்களான ஜோதிடர்கள் எல்லாம் இந்த ஜோதிடர்கள் பட்டி தொட்டி எல்லாம் போக வேண்டும் என்ற கருத்தினால் சைக்கிளில் போய் ஒவ்வொரு ஏழை ஜோதிடரெல்லாம் உறுப்பினராக்கி கிட்டத்தட்ட 900 உறுப்பினர்களை கொண்ட பள்ளிப்பாளைய ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தில் நாங்களெல்லாம் இருந்ததற்காக பெருமைப்படுகின்றோம். ஆகவே அதை போலவே அருமை சகோதரர் தர்மசாஸ்திரனுடைய அறக்கட்டளையுடைய நிறுவனர் மணிகண்டராஜா அவர்களும் இன்னும் மென்மேலும் உயர்ந்து இமயமாக உயர என்னுடைய பள்ளிப்பாளையம் ஜோதிட சங்கத்தினுடைய சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மூன்றே மூன்று கருத்து, இதுவரையில் நீங்கள் தெரிந்து கொள்ளாத கருத்தை மட்டும் சொல்றேன், தயவுசெய்து குறிச்சுங்க. நீங்க நிச்சயமா படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, குமாரசாமியத்தை படிச்சிருக்கணும். ஒன்னு, யார் ஒரு ஜாதகன், ஜாதகனுடைய மகன், ஜாதகனுடைய அப்பா, இதுல யார் பணக்காரனாக ஆவார்கள்? நீங்க இந்த ஜோதிடத்தில் சொல்ல முடியுமா? நான் ஜாதகன், என்னுடைய தந்தை, என்னுடைய மகன், இதுல யார் பணக்காரர் ஆவாங்க? அப்பா பணக்காரரா இருப்பாரா, அல்லது அந்த அப்பாவை விட இந்த மகன் அதிக பணம் சம்பாதிப்பானா, அல்லது இந்த ஜாதகனோட அவங்க அப்பா மிகப்பெரிய பணக்காரனாக இருந்து இவர் அந்த வழியில வந்து நிக்க முடியுமான்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பரலத்தான் நீங்க பார்க்கணும். ஈஸியா பார்க்கலாம், நீங்க போட்டுக்கிட்டு குழப்பிக்கிட்டெல்லாம் இருக்காதீங்க தயவுசெய்து. அப்ப என்னன்னா, கேந்திரம், பணபரம், ஆவோ லக்கினம், இந்த மூணையும் நீங்க எடுத்தா போதும். நீங்க போட்டுக்கிட்ட அழட்டிக்க வேணாம். 1, 4, 7, 10 இது கேந்திரம், இது அந்த ஜாதகன். அடுத்தது நமக்கு வந்து 2, 5, 8, 11 இது பணபரம். அடுத்து ஆபோலிக்கணும். அப்போ அந்த நாளும் எந்த நாளும் அப்போ நமக்கு வந்து 3, அதுக்கு அடுத்தது 5, அதுக்கு அடுத்தது 7, 9, அதுக்கு அடுத்தது 12. இதை நீங்க பிரிக்கணும். அப்ப கேந்திரங்கிறது ஜாதகர், ஜாதகருடைய பரல் எவ்வளவு, அப்போ மகனுடைய பரல் எவ்வளவு, அல்லது தாத்தாவுடைய பரல் எவ்வளவு, இதை நம்ம பார்த்தோம்னா அந்த பரல் யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் தான் பணக்காரனாக வாழ முடியும். தந்தை விட மகனது பரல் கம்மியானா தந்தை அளவுக்கு இவர் வாழ முடியாது. அப்ப தந்தை விட மகனுடைய பரல் அதிகமா இருந்தா அவர் நிச்சயமா பணக்காரன் ஆயிடுவார். அப்போ தாத்தாவுடைய பரலை விட பேரனுடைய பரல் அதிகமாக இருந்தா அவர் பணக்காரன் ஆயிடுவார். அவ்வளவுதான். கேந்திரம், பணபரம், ஆபோலிக்கணும், இந்த மூணையும் பார்த்தீங்கன்னா இதுல யார் பணக்காரன்னு சொல்லிடலாம், யார் சிறப்பாக வாழ்வாங்கன்னு சொல்லலாம். அதே போல நாம சம்பாதிக்கிற பணத்தை யார் அனுபவிப்பா? நாம பிறந்ததிலிருந்து உழைப்புக்கு வந்ததிலிருந்து நாம் இறக்கும் வரை நம்ம பணத்தை யார் அனுபவிப்பா? நாமளே அனுபவிப்போமா, அல்லது நம்ம குழந்தைகள் அனுபவிக்குமா, அல்லது நம்ம மனைவி அனுபவிப்பாளா, அல்லது சகோதரன் அனுபவிப்பாளா, அல்லது நம்ம கூட இருக்கிறவங்க அனுபவிப்பாங்களா, அல்லது எதிரி அனுபவிப்பானா, இல்ல உறவுகளெல்லாம் சேர்ந்து நம்ம பணத்தை சாப்பிட்டுருவாங்களா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்தோனே லக்னத்து நாளுக்குடியவன் சந்திரனுக்கு எந்த இடத்துல இருக்கான்னு பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா ஒன்றில் இருந்தா அந்த ஜாதகன் அனுபவிப்பான். ஏன்னா சந்திரனுக்கு பார்க்கணும், லக்னத்துக்கு நாளுக்குடியவன் சந்திரனுக்கு எந்த இடத்துல இருக்கிறான்னு பார்த்து நீங்க கணக்கு எடுத்துக்கணும். அப்படி கணக்கு எடுத்துக்கிட்டா ஒன்னில் இருந்தால் அந்த ஜாதகன் அனுபவிப்பான், நாலில் இருந்தால் தாய் தந்தைகளுக்கு அந்த பணம் போய் சேரும், 7 இருந்தால் மனைவிக்கு போய் சேரும், 6ல இருந்தா இவனுடைய தாய் மாமன் சாப்பிடுவான், அல்ல எதிரி சாப்பிட்டுருவாங்க, 7 இருந்தால் மனைவிக்கு போய் சேரும், 8 இருந்தா இவன் பெற்றெடுத்த குழந்தை சாப்பிடும்.
9ல இருந்தா தந்தைக்கு போய் சேரும். 10ல் இருந்தா உங்களை சுத்தி இருக்கிற சொந்த பந்தம் சாப்பிட்டுருவாங்க. நீங்க அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, அவங்க எல்லாம் சாப்பிட்டுருவாங்க. 11ல் இருந்தால் அந்த ஜாதகனை அனுபவிப்பான் அல்லது மூத்த சகோதரனை ஆதரித்து பிடிப்பான். 12ஆம் இடத்தில் இருந்தால் அத்தனை பேரும் நம்ம கூட இருக்கிற உறவுகளுக்கெல்லாம் அள்ளி கொடுத்துருவான். அப்படி யாராவது இல்லைன்னு மறுத்தீங்கன்னா நான் 2 மணி நேரம் இருப்பேன், நீங்க என்ன வந்து திருப்பி கேட்கலாம். ஏன்னா இது நான் சொல்வது அல்ல, குமாரசாமியம். அதனால குமாரசாமியத்தை நம்ம படிக்கிறதுக்கு யாராவது சொல்லி தரணும். அப்பதான் நீங்க அதை புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா நம்ம அதை தெரிஞ்சுக்கிறது கடினமாக இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த அளவுக்கு, இதுக்கு மேல எனக்கு பேசுறதுக்கு டைம் இல்லை, எனக்கு போடலை. என் கௌரவிப்பதற்காக கூப்பிட்டதுனால எங்களுடைய சங்கத்தினுடைய பெருமைக்காக யாரும் சொல்லித்தராத விஷயத்தை சொல்ல வேண்டும். நாங்கள் இத்தனை ஆண்டுகளாக நடத்துவதால் எங்களுக்கு திறமை இருக்கிறது என்று உங்களுக்கு நிரூபிப்பதற்காக நான் பேசினேன். இந்த பேச்சை கேட்ட அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.